மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு வலுவாக எதிர்க்க வேண்டும் என மக்கள் விரோத கல்விக் கொள்கைக்கு எதிரான கூட்டு போராட்டக் குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. சென்னை சேப்பாக்கம் அரசு விருந்தினர் மாளிகை முன்பு புதிய கல்விக் கொள்கையை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திராவிடர் கழக தலைவர் கி.வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், காங்கிரஸ் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் பங்கேற்றனர். அப்போது பேசிய கி.வீரமணி, அரசியல் சட்டத்திற்கு விரோதமாக இந்துத்துவ நிகழ்ச்சி நிரல்களை அமல்படுத்தும் விதமாக புதிய கல்விக் கொள்கை உள்ளதாக தெரிவித்தார். இதனை எதிர்த்து அடுத்த கட்டமாக நாடாளுமன்ற முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார்.
பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நின்று இங்கே செய்கிறார்கள். அடுத்த கட்டமாக நாடாளுமன்றத்திலே, அங்கு நாடாளுமன்ற தொடர் கூட்டம் நடைபெறுகிற நேரத்தில் புதுடெல்லியிலே இந்த கருத்தரங்கமும் பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடைபெறும். அது மிகப்பெரிய அளவில் இந்த கல்வி திட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெறுகிற வரையிலே போராட்டம் தொடரும்.
புதிய கல்விக் கொள்கை ஒடுக்கப்பட்டோர், சிறுபான்மையினர் மற்றும் பெண்களுக்கு எதிரானது என பொது பள்ளிக்கான மாநில மேடை அமைப்பின் பொதுச் செயலாளர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு குறிப்பிட்டார்.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விரோதமான, சிறுபான்மையினருக்கு விரோதமான, பெண்களுக்கு விரோதமாக, குறிப்பாக பெண் குழந்தைங்க 6ஆம் கிளாஸ்ல இருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் 2 முறை 3 முறை டீடைன் ஆகி ஒரே வகுப்புல உட்கார வைக்கப்பட்டால் அந்த பிள்ளைகள் ஒட்டுமொத்தமாக பள்ளி கல்வியிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்கள். எனவே பெண்களுக்கு எதிரான, இப்படி ஒட்டுமொத்த சமூகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த கல்விக் கொள்கைகளை இந்திய அரசு திரும்ப பெற வேண்டும்.